வணக்கம். அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கத்தின் இரண்டாம் ஆண்டு விழா தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் கொளத்தூர் ரவி பங்கேற்பு. அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச் சங்கத்தின் இரண்டாம் ஆண்டு விழா சென்னை அயனாவரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அச்சங்கத்தின் நிறுவன தலைவரும் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்கள் பேரமைப்பின் மத்திய சென்னை மாவட்ட தலைவருமான முனைவர் வே. செல்வநாயகம் தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் கொளத்தூர் ரவி, அயனாவரம் சரக காவல்துறை உதவி ஆணையர் முத்துக்குமார், அயனாவரம் காவல் நிலைய ஆய்வாளர் பரணிநாதன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்க செயலாளர் மகேஸ்வரன், பொருளாளர் சுப்புராஜ், துணைத் தலைவர் சசிகுமார், இணைச் செயலாளர் முதஸ்ஸிர் கான், துணைச் செயலாளர் பழனி உள்ளிட்ட அச்சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர்கள், சங்க ஆலோசகர்கள் மற்றும் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தின் போது வாடகை கடைக்காரர்களுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிப்பை விதித்த மத்திய அரசை கண்டித்தும் அதற்கு துணை போன மாநில அரசை கண்டித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றினர். மேலும் சமூகத்திற்கு கேடான போதைப் பொருட்களை வியாபாரிகள் விற்கக்கூடாது எனவும் அனைத்து கடைகளிலும் சிசிடிவி கேமரா பதிவு செய்ய வேண்டும் என்றும் உள்ளிட்ட ஏழு தீர்மானங்களை இக்கூட்டத்தில் நிறைவேற்றினர்.
தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக மத்திய சென்னை மாவட்டத்தில் அயன்புரம் பாதுகாப்பு நல சங்கத்தினுடைய இரண்டாவது ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஆண்டு விழாவில் ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானத்தில் முக்கிய அம்சமாக நடைபெற இருக்கிற தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்க பேரமைப்பினுடைய மாநிலத்தினுடைய பனிரெண்டு பனிரெண்டு ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் மத்திய மாநில அரசை கண்டித்து நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் மிகப்பெரிய அளவில் வணிகர்கள் பங்கேற்பார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். ஆர்ப்பாட்டத்தில் முக்கிய பங்களிப்பாக முதல்வருக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஜிஎஸ்டி வரம்புக்குள் கடை வாடகைக்கு பதினெட்டு பெர்சன்ட் ஜிஎஸ்டி மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. மாநில அரசு அதுக்கு செவிசாய்ச்சிருக்கு. உடனடியாக திரும்ப பெறவிட்டால் திரும்ப பெறலைன்னா இந்த ஒரு மாதம் விட்டுட்டு அடுத்த மாதம் ஜனவரியில் தமிழக முதல்வர் தொகுதியில், குறிப்பாக கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் முழுமையாக ஒரு நாள் கவன ஈர்ப்பு கடையடைப்பு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அம்மையார் நிர்மலா சீதாராமன் என்ன நினைக்கிறாங்களே எங்களுக்கு தெரியல. உயர்ந்த வணிகம் செய்யக்கூடிய டாடா, பிர்லா, அம்பானி, ரிலையன்ஸ் போன்றவர்களுக்கு ஒரு கைப்பாவையாக அமைந்து கொண்டு இந்த சிறு வணிகர்களை மிகப்பெரிய அளவு நசுக்கும் நோக்கத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை இந்த நேரத்தில் அம்மையார் நிர்மலா சீதாராமனை மத்திய அரசை மிக கண்டிப்பாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வணிகர்களுக்கு மறைமுகமாக பல முறை வரிகளை உயர்த்தியுள்ளது. இந்த முறை உரிமம் பெறுவதற்கு சாதாரணமாக ஐநூறு ரூபாய் இருந்தது. உரிமம் பெறுவதற்கு இன்று பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாயை உயர்த்தியுள்ளது. உரிமம் மூன்றாண்டு மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை இலவசம் என்று அறிவித்துவிட்டு வணிகர்களை புதிதாக கல்லூரி முடித்து கடை நடத்த வரக்கூடிய நண்பர்கள், தோழர்கள், படித்த நண்பர்கள் எல்லோரும் கடை நடத்த முடியாத அவல நிலைக்கு இந்த அரசு தள்ளப்பட்டது. பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் உரிமம் கட்டினாதான் உரிமம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பத்தாயிரத்தி ஐநூறு கட்டினதுக்கு அப்புறம் அதை புதுப்பிக்க தவறுனா ஒரு நாளைக்கு நூறு சதவீதம் வட்டின்னு அறிவிச்சிருக்கிறார். நாங்கள் தொடர்ந்து இந்த அரசை நல்ல வழியில செல்றதுக்கு நாங்க அமைப்பு மூலமாக வணிகத்தை மூன்று மடங்கு, அதாவது ஒரு நூறு ரூபாய் அரசு நடத்துறதுக்கு வேணும்னா எழுபத்தஞ்சு ரூபாய வணிகர்கள் வரியாக கட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த வணிகர்களை அரசு மிகப்பெரிய அளவில் பாராட்ட வேண்டும் என்று நாங்கள் நினைக்கல, வஞ்சிக்காம இருக்க வேண்டும். தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் இந்த அரசு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த வகையிலையுமே எந்த வகையுமே உருப்படியாக எந்த வேலையும் வணிகர்கள் செஞ்சதில்லை. பார்த்தீங்கன்னா அருகாமையில் இருக்கிற கர்நாடகாவில் பெட்ரோல் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா கம்மி, ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா கம்மி. இங்கே பெட்ரோல் மீதான வரியை கூட குறைச்சிங்கன்னா வணிகத்து நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, டோல்கேட் பார்த்தீங்கன்னா சொன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் எல்லா இடத்துலையுமே ஆம்புலன்ஸுக்கு வழி உடனே இலவசம், குடியரசுத் தலைவர் வந்தால் இலவசம், எம்எல்ஏ வந்தால் இலவசம், அமைச்சர் வந்தால் இலவசம், இப்படி இருக்கக்கூடிய உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் வந்தால் இலவசம். அழுகும் பொருள், மாமிசம், காய்கறி, இதுக்கெல்லாம் அரசு, மாநில அரசு, மத்திய அரசு சொல்லணும், கோரிக்கை வைக்கணும். சின்ன விஷயம். இதை உடனே தங்க தடையெல்லாம் வந்திருந்தா நிறைய விலை உயர்வுகள் உயராது, குறைஞ்சிரும். இது எங்க தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பினுடைய ஆறு கால ஆறு ஆண்டு காலமாக தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். குறிப்பா மாநில அரசை நாடி சில அமைப்புகள் இருக்கு. மாநில அரசை நாடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கைப்பாவையாக சில சங்கங்கள் செயல்பட்டு செயல் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால சில விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர முடியாத அவல நிலை இருந்துகிட்டு இருக்கு. தமிழக அரசு இந்த முறை இதை செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கோட பேரமைப்பு முதல் கட்டமாக முதல்வர் தொகுதியில கண்டிப்பாக கவன ஈர்ப்பு, கடையடைப்பு முழுமையாக நடைபெறும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். அமைப்பு எங்க அமைப்பு தனி அமைப்பு, அவர் தனி அமைப்பு, அது பெரிய விஷயம் இல்லை. அவர் தொடர்ந்து வணிகர்கள் எல்லாம் கொத்தா கொண்டு அடமானம் வச்சுட்டு இந்த இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு சீட்டு தருவாங்க. இன்னைக்கு இல்ல, ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி முதல் மாநாட்டில் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றோம். இந்த மாதிரி வணிகர்கள்லாம் அடமானம் வைக்க போறாங்க அப்படிங்கிறத தெளிவா சொன்னா அதே நடந்து போச்சு. நேற்று கூட ஒரு கூட்டத்தில் சொல்லியிருக்கிறாரு, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், வரக்கூடிய மாநாடு நம்மளுக்கெல்லாம் ஒரு திருப்புமுனை மாநாடு அமையணும் வணிகர்களுக்கு ஒரு கூட்டத்தில் பேசிட்டு, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யாராவது அதிக இடங்கள் தந்தா அந்த அரசுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கணுங்கிறத சொல்லியிருக்கிறாரு. நாங்க எந்த நேரத்திலையும் ஜாதி, மதம், அரசியல் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட அமைப்பு தான் தமிழ்நாடு அனைத்து வணிகர்களுடைய பெருமைப்பா இருக்கும். நாங்கள் எந்த வணிகர்களையும் எந்த நேரத்திலையும் அடமானம் வைக்க மாட்டோம்.
சார், அதிமுக ஆட்சியும்
இல்ல, அதிமுக ஆட்சியா திமுக ஆட்சியாங்கிறது இல்ல, தொடர்ந்து எந்த அரசு வந்தாலும் வணிகர்களுக்கு பிரச்சனைங்க. எந்த அரசு நடத்தினாலும் நாங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஐயா காமராஜர் காலத்துக்கு அப்புறம் ஏற்கனவே அவர் இருக்கும்போது சொல்லுவாங்க, காமராஜர் காலம் வரைக்கும் தான் அந்த அரசுலாம் ஒழுங்கா செயல்பட்டுச்சு, அதுக்கப்புறமா இல்லவே இல்லை. காரணம் என்னன்னா, ஒரே ஒரு சின்ன உதாரணம், எங்கேயாவது போனாங்கன்னா என்ன பிரச்சனைனாலும் அதை மக்கள் பிரச்சனையா காமராஜர் பார்ப்பாங்க. அதுக்கு அடுத்தாப்ப எம்ஜிஆர் வந்து கொஞ்சம் பரவாயில்ல பார்த்தாரு. என்னன்னு சொன்னோம்னா, ஒரே ஒரு என்ன காய்கறி, ஒரு சாதாரண காய்கறியை ஒரு பஸ்ல
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க.